மங்களகாரகன், முழு சுபத்துவம் பொருந்திய கிரகம். நவ கிரகங்கள்ல குருவிற்கெல்லாம் குருவுன்னு பெயர் எடுத்த குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுஷு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவா தனுஷு ராசிக்காரங்கன்னா யாருங்க? எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியவங்க. இவங்களே குருவாதான் இருப்பாங்க. தன்னுடைய கடின உழைப்பால கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுக்க கூடியவங்க. தனக்குன்னு எந்த ஒரு ரகசியத்தையும் வச்சுக்க மாட்டாங்க. மத்தவங்களை வாழ வைக்கிறது தான் இவங்களுக்கு அலாதி பிரியம். சோ தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பா அம்மா சொந்த பந்தங்கள் யாரு என்ன வேணா இருக்கட்டும், இவங்க இருக்கப்பட்ட வீட்டுல பிறந்தாலும் சரி இல்லாத வீட்டுல பிறந்தாலும் சரி தன்னுடைய திறமையால முன்னேறக்கூடியவங்க. ஒருவேளை பணக்கார வீட்டுல பிறந்திருந்தா கூட அந்த சொத்து பத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு நான் என்ன சம்பாதிச்சேன், எனக்குன்னு என்ன பாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு பாதை வகுத்து அதுல பயணம் பண்ணக்கூடியவங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதையும் பார்த்து வெந்து போக மாட்டாங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கறதுல மட்டும் தனுஷ் ராசி என்னைக்குமே உறுதியா இருப்பாங்க. தன்னுடைய இலக்குங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கும், மலை அளவுக்கு உயரமான இலக்கா இருக்கும். அதை சர்வ சாதாரணமா மற்றவங்களால அடைய முடியாது. ஆனா அதை அடைஞ்சு காட்டுறதா ஒரே வழிங்கிறதுல இந்த தனுஷ் ராசி உறுதியா இருக்குங்க. இப்படி பேசும் பொழுது பெருமை சேர்க்கக்கூடிய தனுஷ் ராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஒரு 10 குட் நியூஸோட தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குது. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணி மாதம்ங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த ஆணி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, சாதகமான எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் இல்லாத எந்த விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் இல்லாததை எப்படி நம்ம சாதகமா மாத்திக்கணும், இதோட நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யறது, நம்ம வாழ்க்கையை எப்படி நல்லபடியா மாற்றுறது, இப்படி உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பதிவா தான் இந்த பதிவு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானுடைய பரிபூரண அருள் தனுஷ் ராசி அனைவருக்குமே கிடைக்கட்டுங்க. சரிங்க, இப்ப சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் தான் இந்த ஆணி மாதம். சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறி வச்சா எற விழும், நினைச்சா அது நடக்கும். அப்படி தனுஷ் ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போறார் உலகிற்கெல்லாம் வெளிச்சம் தரக்கூடிய கண் கண்ட தெய்வமான சூரிய பகவான். இனி தனுஷ் ராசி தொட்டது எல்லாமே ஜெயிக்குங்க, ஜெயம்தான். தனுஷ் ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அடங்கியது தனுஷ் ராசி இல்லைங்களா? தனுஷ் ராசியுடைய அதிபதி குரு. குரு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்க ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்குது. 3ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. இவங்க 2 பேரும் தனித்தனியா இருந்தாலே பாதிப்பு உண்டு. பெரும் கூட்டணியில 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது கொஞ்சம் பயத்தை கொடுக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பயப்பட வேண்டாங்க. வருட கிரகங்கள் அனைத்துமே தனுஷ் ராசிக்கு இந்த ஆணி மாதத்துல நல்ல நிலையில தான் இருக்காங்க. முயற்சி ஸ்தானத்துல மறைவுல அசுப கிரகங்கள் இருக்கிறதுங்கிறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதிக அளவிலான முயற்சிகள் செய்ய வைக்கும். அதன் மூலம் அதிக அளவிலான வெற்றிகளை பெறுவீங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. உங்க ராசியை குருவே பார்க்கிறாருங்க. ஆரோக்கியத்திலிருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும். ரொம்ப நாளா வரன் பார்த்து வரன் அமையல, ஆண்கள் பெண்கள் இல்ல மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம், முதல் வாழ்க்கை தான் சரியில்லை, இரண்டாவது திருமணமாவது நடக்குமா, இப்படி திருமணம் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி அந்த பாக்கியம் இருக்குங்க. திருமணம் கைகூடி வரும். அதே போல 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். 6ஆம் இடத்துக்குரியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது கடன்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய யோகம் உண்டாகுதுங்க. குழந்தைகள் மூலம் ஏற்றம் உண்டாகும். படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதோட 9ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்கிறது நன்மையை ஏற்படுத்துது. குழந்தைகள் மூலமாக பெருமைகள் உண்டாகுது. இந்த இடம் குழந்தைகளுடைய மேற்படிப்பு நல்லபடியா அமைச்சு கொடுக்குங்க. நீங்களே மேற்படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போல சம சப்தம ஸ்தானத்துல 9ஆம் அதிபதி இருக்கிறது. ஆண்களா இருந்தா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கன்னாக்கா ஆண்களாலையும் ஏற்றங்கள் உண்டாகுது. இது மட்டும் இல்லாம தொட்டது எல்லாமே லாபம் கொடுக்கும். சூரியன் சமசப்தம ஸ்தானத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறது நல்லது. அதோட ஆட்சி பெற்ற புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மூன்று கிரகங்களுமே இணைந்து அபரிவிதமான ஏற்றத்தை தனுஷ் ராசிக்கு கொடுக்கிறாங்க. கூட்டு தொழிலையுமே அபரிவிதமான ஏற்றம் வெற்றி உண்டாகும். இதோட லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போவதனால முன்னாடியே சொன்ன இல்லைங்களா, ஆண்கள் பெண்களாலையும் பெண்கள் ஆண்களாலையும் ஏற்றம் அடைய முடியும். அதே நேரத்துல அவரால் சின்ன தொல்லைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையும் நம்பாதீங்க. யார்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா தள்ளி வச்சு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கோங்க. அதே போல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. இல்லைன்னா நீங்க நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம்னு பார்த்தோம்னா பந்தயம், லாட்ரி மூலமாக திடீர் பணவரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு பின்னாடி போறாருங்க. புதிய கடன் அமைவது உடல் நலத்துல சற்று பின்னடைவை ஏற்படுத்துதுங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த நேரத்துல உருவாகும். சோ அதனால இந்த காலகட்டத்துல எது செய்யறதுனாலும் எச்சரிக்கையா செய்யணும். ஒண்ணுக்கு பல முறை யோசிக்கணும். பின்னாடி என்ன நடக்குங்கிறத, ரிசல்ட் எப்படி வருங்கிறத உங்களுக்கு ஒரு அனுபவ அறிவோட செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. இதோட உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். மொத்தத்துல இந்த ஆனி மாதம்ங்கிறது தனுஷ் ராசிக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க பிறந்திருக்கு. அதுவும் இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு ஏங்கின விஷயங்கள் எல்லாம் ஈஸியா நடக்க போகுதுங்க. அந்த பாக்கியங்கள் அதிக அளவுல கிடைக்கும். முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைத்த இடத்தில் மேல் படிப்புக்கான சீட்டு கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில், தங்க வியாபாரம், கல்வி நிறுவனங்கள்ல ஏற்றமான காலகட்டம். இதோட இந்த ஆணி மாதம்ங்கிறது தனுஷ் ராசிக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு இடம் பெயரலாம். மற்றபடி வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நிதி நிலையெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
மேல் அதிகாரிகள் கிட்ட நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா முன்னேற போறீங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆனி மாதம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. கடவுள் உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை கொடுக்க போறார். சோ இந்த ஆனி மாதம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிலைச்சிருக்க நீங்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்யறது சிறப்புங்க. இதோட இந்த மாதமே ஒட்டுமொத்தமா எல்லா விதங்கள்லயுமே நன்மையை கொடுக்கும். எதை வேணா செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் இருக்குங்க. எதுலையுமே வெற்றி பெறுவீங்க. சந்தோஷம் உருவாகும். பணவரத்து அதிகமாகும். நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுல தொழில் வியாபாரத்துல இருக்கவங்க கீழ்நிலையில இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான சரக்குகள் கையிருப்புல இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. மேல் அதிகாரிகளால உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டு. உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். இதுவே உங்க பிள்ளைகள் கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போறீங்க. அதே போல குடும்பத்திலிருந்து வந்த அந்த நிலைங்கிறது ஒரு இறுக்கமான நிலை அப்படிங்கிறது மாறுதுங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்ச திருப்பிட்டு போன நிலையெல்லாம் மாறுது. குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்க போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. இதோட பெண்களுக்கு இத்தனை நாளா பயம், பதட்டம் இப்படி இருந்த நீங்க துணிச்சலாக எடுத்த காரியங்களை செய்து முடிக்க போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை அப்படியே முடிச்சு காட்ட போறீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுது. சிறப்பாக வேலையை பார்த்து பாராட்டுகளை பெற போறீங்க. ஆடை ஆபரணம் சேரும். விளையாட்டு துறைகள்ல இருக்கவங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். அடுத்ததான் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய பயணங்களால மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற கோர்ட்டு கேஸ் வழக்குகளிலிருந்து விடுபட போறீங்க. வேதாந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாகுங்க. இதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்குங்க. இதுவரைக்கும் பார்த்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன பொதுப்படியா பார்த்திருக்கோங்க. இப்போ தனுசு ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆணி மாதம் எப்படி இருக்க போகுது, தனிப்பட்ட நட்சத்திர பலன், தர்ம சிந்தனைகளோடு மற்றவங்களுக்கு உதவும் தனுசு ராசி மூல நட்சத்திரம், தெளிந்த சிந்தனையும் வாழ்வின் போக்கும் தெரிந்த உங்களுக்கு இந்த ஆணி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். ஞான மோட்சக்காரகன் கேது பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது தெய்வ அருளை உண்டாக்குதுங்க. பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். மனதிலிருந்து சங்கடங்கள் விலகுது. சம சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பார்த்த மாற்றங்களை ஏற்படுத்துறாருங்க. வேலையாட்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தருக்கு கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகள் சிலர் வந்து உங்களுடைய சொந்த ஊர்லேயே தொழிலை விரிவுபடுத்துவீங்க. சிலர் வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வேலையின் காரணமா வெளியூர்ல குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே போல சம சப்தமஸ்தானத்துல குருவினுடைய பார்வையும் ராசிக்கு உண்டாகிறதுனால செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்துல சுபிக்ஷ நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. நண்பர்களால ஆதாயம் உண்டாகுது. கூட்டு தொழில இருந்த நெருக்கடிகள் விலகுது. பொன் பொருள் சேரும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாய் இருக்காருங்க. வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க. வரவு அதிகமாகுது. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 30, ஜூலை 3, 7, 12. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்ல விதமாக முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு சனிக்கிழமைகள் தோறும் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து பூராட நட்சத்திரம் முன்னேற்றத்தை நோக்கி வெற்றி நடை போடக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் யோகமான மாதம்ங்க. முயற்சி ஸ்தானத்துல ராசிநாதன் குருவின் பார்வையோட சேர்ந்து சனி ராகு சஞ்சாரம் பண்றது எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றியாக மாத்துறாங்க. நினைச்ச காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் முடிவுக்கு வரும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். இதோட லாபஸ்தானத்திற்கும் ஜென்ம குருவிற்கும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பல வழியில வருமானம் வர ஆரம்பிக்குங்க. செல்வாக்கு அந்தஸ்து வெளிப்படும். இத்தனை நாட்களாக உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாம் இனி உங்களை உயர்வை பார்க்கக்கூடிய நிலை உருவாகுதுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். மன வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கு, வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமண வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துல நெருக்கடி நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை அமையும். இதோட புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றாருங்க. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலையில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுது. தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறீங்களா? வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 30, ஜூலை 3, 6, 12, 15. இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு வெள்ளிக்கிழமைகள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் உயர்வை நோக்கி நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம்ங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் சப்தம ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது செல்வாக்க உயர்த்தி வைக்கிறாங்க. நினைச்ச வேலை நடக்கும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட கனவுகள் நனவாகுங்க. அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களால உங்களுக்கு உதவிகள் உண்டுங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த இடைவெளி விலகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. அரசு வழியில ஆதாயம் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுடைய செயல்பாடுகளை லாபமாக மாத்துறாங்க. எதிர்பார்ப்பை நிறைவேற்றி வைக்கிறாங்க.
புதிய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாதமா இருக்க போகுது. ஏன்னா நெருக்கடிகள் விலகுது, சேமிப்பு உயருது, தொழிலாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், முதியவர்களுக்கு உடல்நிலையில மனநிலையில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 30, ஜூலை 1, 3, 10, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு, அணு தினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்ததுங்க தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது பொது பலன்களா எப்படி இருக்கு, தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்கோங்க. அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்த்துருக்கோம். இப்ப பொதுவான பரிகாரம், சித்தர்களை வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், வெள்ளி. நேரம் காலம் பார்க்காம ஒரு நல்லது செய்யணும். இந்த ரெண்டு நாட்களை நீங்க செஞ்சு பாருங்க, அதிர்ஷ்டம் கட்டாயம் கொட்டுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா ஆனி மாதம் தனுஷ் ராசிக்கு அனைத்து விதங்களிலுமே அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய மாதமா தான் இருக்கு. ஏன்னா நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, 100க்கு 99.9% சாதகமாக தான் இருக்கு. அந்த 1% கூட அந்த தெய்வ அனுகூலத்தால சரி செய்யப்படும். ஏன்னா தனுஷ் ராசியுடைய மனசு வந்து தெய்வத்திற்கு நிகரான மனசு, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அந்த மனசு தான் தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க தனுஷ் ராசி. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி உங்களை யாராலும் வீழ்த்தவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எழுந்து நிப்பீங்க, வளர்ச்சி அடைவீங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.